അവിടെ വെള്ളം കൊണ്ടുവെക്കാം. അവിടെ ഉണ്ട് വെള്ളം, കുപ്പി വെള്ളം കൊണ്ടുതരാം. ഇതിൻ്റെ ഉള്ളിലുണ്ട് കുപ്പി വെള്ളം. வணக்கம். இது நியாயம் நிறைந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி தான். யாருக்கும் எதிரானது அல்ல, விழிப்புணர்வு. இதில் என்னன்னா, நான் கடவுளை நம்புகிறேன், அவர் தான் என் வாழ்க்கையை சூப்பராக்குவார். இது விழிப்புணர்வு அல்ல, ஓவர் திங்கிங். நான் பாவ புண்ணியத்தை நம்புகிறேன், நான் நிறைய புண்ணியம் செஞ்சுருக்கேன், எதிர்காலத்தை நல்லா வருவேன், இதுவும் ஓவர் திங்கிங். செயல்முறையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமாக பகுத்தறிவாக செய்வப்போ தான் ரிசல்ட்டு கிடைக்கும். அப்போ ஓவர் திங்கிங் உள்ளவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி உதவாது. நான் செய்வினையை நம்புகிறேன், பேய் பிசாசுகளை நம்புகிறேன், அவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி உதவாது. எஸ், வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதி வேணும், கொஞ்சம் பொருளாதாரம் வேணும், இப்படி விரும்புகிறவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி